நீங்க தினமும் காய்கறி சமைக்கும்போது வெறும் சுவைக்காக சேர்க்கும் அந்த சின்ன விஷயம் உங்க உடலுக்குள்ள ஒரு ஆபத்தான சைலண்ட் கில்லரை வளர்க்குது என்று ஒரு நாள் நினைச்சிருக்கீங்களா? பயப்பட வேண்டாம், இது எந்த பயங்கர கதையும் இல்லை. இது உங்க சமையலறையிலே தினமும் இருக்கும் பூண்டு பற்றிய உண்மை. இன்னைக்கு நான் உங்களுக்கு பூண்டின் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லப் போறேன். இத தெரிஞ்சுக்கிட்டா நீங்க உங்க சாப்பாட்டு பழக்கத்தை வாழ்க்கை முழுக்க மாத்திக்குவீங்க. இது சாதாரண டிப்ஸ் கிடையாது. இதுதான் அந்த ஐந்து நிமிட ரகசிய விதி. பூண்டை தவறான முறையில் சாப்பிட்டா அதுல இருக்கிற தொண்ணூறு சதவீதம் மாய நன்மைகளை நீங்க இழந்துடுறீங்க. ஆனால் ஒரு சின்ன பழக்கத்தை மாற்றினாலே உங்க இதயம், மூளை, நோய் எதிர்ப்பு சக்தி மூன்றுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசம் கொடுக்க முடியும். இந்த ஐந்து நிமிட விதியை பின்பற்றலன்னா நீங்க இன்னும் சுவையை தான் சாப்பிடுறீங்க, மருந்தை இல்லை. ஏனென்னா அடுத்ததாக பூண்டு உங்க உடலில இருக்கிற ஏழு முக்கியமான உறுப்புகளுக்கு எப்படி அதிசயமாக வேலை செய்கிறது என்பதை நாம முழுசா வெளிச்சம் போட போறோம். இது புதுசான விஷயம் நினைச்சுக்காதீங்க. பூண்டின் வரலாறு மனித வரலாறோட சேர்ந்து ஓடுது. அது வெறும் மசாலா மட்டும் கிடையாது, அது ஒரு உயிர் காக்கும் மருந்து. பழங்கால எகிப்தில் உலகத்திலேயே பெரிய பைரமிடுகள் கட்டப்பட்ட போது தொழிலாளர்களுக்கு அவர்களின் அபாரமான சக்தி மற்றும் தாங்கும் திறன் நிலைத்திருக்க தினமும் பூண்டு கொடுக்கப்பட்டது. அது அவர்களுக்கான இயற்கை எரிசக்தி டோஸ். கிரீஸ் மற்றும் ரோம் நாடுகளில் வீரர்கள் மற்றும் சிப்பாய்கள் போர் அல்லது போட்டிக்கு முன்னாடி தைரியமும் சக்தியும் கிடைக்க பூண்டை சாப்பிட்டாங்க. அது தொற்று நோய்களிலிருந்து காப்பாற்றும் நம்பகமான இயற்கை ஆயுதம் என்று கருதப்பட்டது. பூண்டின் உண்மையான சக்தியின் ரகசியம் ஒரு வலுவான சல்பர் சேர்மத்தில் மறைந்திருக்கிறது. அதுக்கு பேர் Allicin. இதுதான் பூண்டுக்கு அந்த காரமான சுவையும் வாசனையும் தருது. இதுதான் இதை உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த இயற்கை ஆன்டிபயாட்டிக்காக மாற்றுது. ஆனால் இங்கேதான் மிகப்பெரிய கதை, மிகப்பெரிய ஆபத்தான தவறு மற்றும் அந்த ஐந்து நிமிட ரகசிய விதி. தொண்ணூறு சதவீதம் பேர் தினமும் செய்யற பெரிய தவறு என்னன்னா, Allicin பூண்டை நறுக்கிற வரைக்கும் அல்லது நசுக்கிற வரைக்கும் செயல்படாது. நீங்க நறுக்கிய உடனே அது ஒரு போராளி மாதிரி ஆக்டிவாக தயாராகும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? நசுக்கிய உடனே ஒரு வினாடி கூட காத்திருக்காம சூடான எண்ணெயில அல்லது கொதிக்கிற கறியில போட்டு விடுறோம். அந்த அதிக வெப்பம் என்ன செய்கிறது? ஆக்டிவ் ஆகும் முன்னாடியே அலிசினை அழிச்சு போடுது. முடிவில் உங்களுக்கு பூண்டின் சுவை மட்டும் கிடைக்கும், அதன் தொண்ணூறு சதவீதம் மருத்துவ குணங்கள் கிடைக்காது. இது என்ன மாதிரி தெரியுமா? லாக்கரை திறந்துட்டு உள்ள இருக்கிற பொக்கிஷத்தை எடுத்துக்காம வந்த மாதிரி. அதனாலதான் அந்த ஐந்து நிமிஷ ரகசிய விதி. பூண்டை நறுக்கிய பிறகு அல்லது நசுக்கிய பிறகு குறைந்தது ஐந்து முதல் பத்து நிமிஷம் வரை காற்றில் திறந்தபடியே விட்டு விடணும். ஏன்? இந்த ஐந்து முதல் பத்து நிமிஷ நேரம்தான் Allicin முழுசா சக்தி வாய்ந்ததாக ஆக்டிவாக தேவையான நேரம்.
இந்த ஒரு சின்ன பழக்கத்தாலேயே நீங்க பூண்டின் அதிகபட்ச ஆரோக்கிய நன்மைகளை பெறீங்கன்னு உறுதி செய்யலாம். இத உங்க வாழ்க்கை முறையில ஒரு பாகமா மாத்திக்கோங்க. Artery blockage clear. பூண்டு உங்க உடலில இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது எல்டிஎல்ஐ, ஒரு விஷமுள்ள எதிரி மாதிரி வெளியே தள்ளும். நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது எச்டிஎல்ஐ தொடவே மாட்டாது. இது உங்க ரத்த நாளங்களில சேரும் கொழுப்பு தட்டுகளை தடுக்குது. ரத்தத்தை சற்று மெல்லியதாக வைத்திருக்கும். அதனால் ஹார்ட் அட்டாக் மற்றும் ஸ்ட்ரோக் ஆபத்து வேகமாக குறையும். இரண்டு, எலும்புகள். நாற்பதுக்கு பிறகும் உடையாத இரும்பு மாதிரி வலிமை. உங்க மூட்டுகளில் அடிக்கடி வலி இருந்தா அல்லது வயசு கூடும்போது எலும்பு பலவீனமாகுமோன்னு பயந்தா பூண்டு உங்க பெரிய ஆதாரம். ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் வலிக்கு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர். பூண்டில் சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி, அதாவது அழற்சி குறைக்கும் குணங்கள் இருக்கு. இது உடலில நீண்ட காலமா இருக்கும் உள்ளார்ந்த அழற்சியை அமைதிப்படுத்துது. அதுதான் ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி மற்றும் பல ஆட்டோ இம்யூன் பிரச்சனைகளுக்கு மூல காரணம். பெண்களுக்கு எஸ்ட்ரோஜன் ஷீல்டு. மெனோபாஸ் பிறகு ஈஸ்ட்ரஜன் குறைவு காரணமா எலும்பு அடர்த்தி குறையும். பூண்டு அந்த போன் டென்சிட்டி லாஸை தடுக்க உதவுது. அதனால ஆஸ்டியோபோரோசிஸ் ஆபத்து பெருசா குறையும். வயசு எவ்வளவானாலும் உங்க எலும்புகள் வலிமையா இருக்கும். மூன்று, லிவர். உடலின் விஷ வடிகட்டி இப்போ முழுசா கிளீன். உங்க லிவர் தான் உடலில அதிகம் வேலை செய்கிற ஃபில்டர் பிளான்ட். தினமும் மது, மாசு, மருந்துக்கள் எல்லாத்திலிருந்தும் விஷங்களை சுத்தம் செய்யணும். இங்க பூண்டு ஒரு கிளீனிங் ஸ்டாப் மாதிரி வேலை செய்கிறது. சல்பர் சேர்மங்களின் டீடாக்ஸ் ஸ்விட்ச். பூண்டில இருக்கும் சல்பர் சேர்மங்கள் லிவருக்குள்ள நடக்கும் ரெண்டு கட்ட டிடாக்சிஃபிகேஷன் செயல்முறையை ஹை ஸ்பீட் ஸ்விட்ச் போட்டு ஆன் பண்ற மாதிரி ஆக்டிவ் பண்ணுது. வேகமாக விஷம் வெளியே. மது, மாசு மற்றும் விஷப் பொருட்களை லிவர் இன்னும் வேகமாகவும் திறம்படவும் வெளியேற்ற பூண்டு உதவுது. அடிக்கடி பூண்டு சாப்பிட்டா உங்க லிவர் புதுசா ரீசெட் ஆன மாதிரி வேலை செய்து குறைந்த சிரமத்தில அதிக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ மீதி இருக்கிற அற்புதமான நன்மைகளையும் தெரிஞ்சுக்கோங்க. கடைசில எல்லாரும் செய்யற மிக ஆபத்தான தவறும் சரியான பயன்படுத்தும் முறையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு போகணும். நான்கு, மூளை. நினைவாற்றல் மற்றும் கவனத்துக்கான ரகசிய ஆயுதம். நீங்க உங்க மூளையை இன்னும் கூர்மையா ஆக்கணும்னா, நினைவாற்றலை இருபது வயசு இளமையா மாற்றணும்னா இந்த பூண்டு உங்களுக்குத்தான். பூண்டு உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, மன ஆரோக்கியத்துக்கும் ஒரு ரகசிய பாதுகாவலன். நியூரான்களுக்கு ஜங்க் படாமல் பாதுகாப்பு. பூண்டில் அதிக அளவில் இருக்கும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூளையில் இருக்கிற நுணுக்கமான செல்களை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மற்றும் ஃப்ரீ ராடிக்கல்ஸ் காரணமா வரக்கூடிய ஆபத்தான சேதத்திலிருந்து காப்பாற்றும். இதனால் நியூரான்கள் ஜங்க் படாமல் பாதுகாக்கப்படும். நினைவாற்றல் மற்றும் கவனத்துக்கு சூப்பர் பூஸ்ட். பூண்டு மூளைக்கு போகும் இரத்த ஓட்டத்தை ஒரு ஹைவே மாதிரி சூப்பர் ஃபாஸ்ட் ஆக்கும். அதனால் மெமரி, கான்சன்ட்ரேஷன் மற்றும் லேர்னிங் அபிலிட்டி மூன்றிலும் அசாதாரண முன்னேற்றம் வரும். விஞ்ஞானிகள் சொல்வதுபடி இது டிமென்ஷியா மற்றும் அல்சைமர் மாதிரி மூளையை அழிக்கும் நோய்களின் அபாயத்தையும் குறைக்க உதவலாம். ஐந்து, நோய் எதிர்ப்பு சக்தி. உடலுக்கான உடைக்க முடியாத பாதுகாப்பு கவசம். நீங்க ஒவ்வொரு காலநிலையிலும் உடம்பு சரியில்லாம போறவங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பூண்டு என்பது இயற்கை கொடுத்த மிகச்சிறந்த இம்யூனிட்டி பூஸ்டர். Allicin தனியே ஒரு முழு படை. வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு நேரடியான அழிப்பவன். Allicin ஒரு பரந்த பார்வை நுண்ணுயிர் எதிர்ப்பொருள். அதாவது சாதாரண சளி, இருமல், ஜலதோஷம், உயிருக்கு ஆபத்தான ஃப்ளூ வரைக்கும் உண்டாக்கும் வைரஸ், பாக்டீரியாக்களை பார்த்த உடனே தாக்கி அழிக்கும். டி செல் கமாண்டோக்களை ஆக்டிவ் பண்ணும். பூண்டு உங்க உடலில இருக்கிற இம்யூன் செல்களை எழுப்பி அவைகளை டி செல் கமாண்டோ மாதிரி பலத்தோட செயல்பட வைக்கும். அதனால நோய் கிருமிகளுக்கு மேல இன்னும் திறம்பட தாக்குதல் நடக்கும். தினமும் பூண்டு சாப்பிடுறவர்கள் குறைவாதான் நோய்படுவாங்க. அப்படியே நோய்பட்டாலும் ரெக்கார்ட் நேரத்துல ரிகவர் ஆகிடுவாங்க. ஆறு, ஆண்களின் ஆரோக்கியம். இயற்கையிலிருந்து கிடைக்கும் பவர் ஷாட். பூண்டு நேரடியாக உங்க ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுல கவனம் செலுத்துது. Nitric oxide blast. Nitric oxide அளவை அதிகரிச்சு இனபாகங்கள் உட்பட உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் இரத்த ஓட்டத்தை சிறந்த அளவுக்கு கொண்டு வருது. நல்ல வேகமான இரத்த சுழற்சி ஆண்களின் உடல் ஆரோக்கியத்துக்கும் பாலியல் ஆரோக்கியத்துக்கும் மிக முக்கியம். உங்க சக்தியை மீண்டும் உணருங்கள். பழைய ஒலிம்பியன் வீரர்கள் மாதிரி. பழங்கால ஒலிம்பிக் வீரர்கள் தினமும் பூண்டு சாப்பிட்டதுக்கு காரணம் தெரியுமா? அது அவர்களுக்கு அபாரமான செயல்திறன் சக்தியை கொடுத்தது. ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கு டர்போ பூஸ்ட். பூண்டு இரத்த நாளங்களை முழுசா விரிவடைய உதவுது. அதனால் தசைகளுக்கு ஆக்சிஜனும் ஊட்டச்சத்தும் சூப்பர் ஃபாஸ்ட் ஆ போய் சேரும். சோர்வு ஸ்விட்ச் ஆஃப். உடல் உழைப்பின் போது வரும் களைப்பை குறைத்து உங்க தாங்கும் திறனை அதிகரிக்குது. ஜிம் போனாலும் சரி, தினசரி வேலை செய்தாலும் சரி, பூண்டு நீண்ட நேரம் நல்ல முறையில செயல்பட சக்தி தரும். ஆண்களின் ஆரோக்கியம், இரத்த ஓட்டத்தின் ரகசிய ரிவைவல். இப்போ மிக ஆபத்தான தவறும் ஐந்து நிமிட கோல்டன் ரூலும். இப்போ நீங்க பூண்டின் உண்மையான சக்தியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முடிவு இதுதான். இதை எப்போதும் கச்சாவாதான் சாப்பிடணும். ஆனால் ஐந்து நிமிஷ காத்திருப்போட நூறு சதவீதம் நன்மை தரும் தினசரி ருடீன். காலை எழுந்ததும் ஒன்று அல்லது ரெண்டு பூண்டு பற்கள் எடுங்க. அதை நல்லா நசுக்குங்க அல்லது பொடியாக நறுக்குங்க.
அதுக்கப்புறம் ரகசியமான ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை பிளேட்ல திறந்தபடியே விட்டு விடுங்க. ஆமா, வெறும் ஐந்து முதல் பத்து நிமிஷம்தான். இந்த நேரத்துல தான் Allicin முழுசா சக்தி வாய்ந்ததாக ஆக்டிவ் ஆகும். பத்து நிமிடத்துக்கு பிறகு அதை இளஞ்சூடான தண்ணீரோட அல்லது ஒரு ஸ்பூன் சுத்தமான தேனோட விழுங்கிக்கோங்க. இந்த சின்ன ஐந்து நிமிட மாற்றத்தால உங்க உடலுக்கு ஒரு இயற்கை மல்டிவிடமின், சூப்பர் ஆன்டிபயாட்டிக் மற்றும் முழு பாதுகாப்பு கவசம் மூன்றையும் ஒரே நேரத்துல கொடுக்கறீங்க. மிக முக்கியமான எச்சரிக்கை, பூண்டு சாப்பிடுவதற்கு முன் இது கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயங்களை வந்து அவசியம் கவனத்துல வையுங்கள். ரத்தத்தை மெல்லியதாக்கும் மருந்து சாப்பிடுறவர்கள் கவனம். நீங்க ஆஸ்பிரின் அல்லது வார்ஃபரின் மாதிரி பிளட் தினர்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தா கச்சா பூண்டு சாப்பிடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா டாக்டரை கேளுங்க. ரெண்டும் சேர்ந்து இரத்த கசிவு அபாயத்தை பல மடங்கு அதிகரிக்கலாம். அளவை மீறாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பற்களுக்கு மேல் பூண்டு சாப்பிடாதீங்க. அதிகமாக எடுத்தா வயிற்றில் கடும் எரிச்சல், ஆசிடிட்டி வர வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, பூண்டின் இந்த ஐந்து நிமிட ரகசிய விதியும் அதோட அறிவியல் நன்மைகளும் உங்களை ஈர்த்ததோட மட்டும் இல்ல, செயல்படவும் தூண்டியிருக்கும்னு நம்புறேன். இந்த விதியை நீங்க இன்றிலிருந்தே பின்பற்ற போறீங்களா? கமெண்ட்ல கண்டிப்பா எழுதுங்க. நீங்க இந்தியாவின் எந்த நகரம், டெல்லியா, மும்பையா, இல்ல எந்த பகுதியிலிருந்து நம்மள பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க. இந்த வாழ்க்கைய மாற்றும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க. குறிப்பா இதய பிரச்சனை அல்லது பிபி பிரச்சனை இருக்கிறவர்களோட கண்டிப்பா பகிருங்க. தினமும் ஆரோக்கியத்துக்கான புதிய எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள் பெற நம்ம ஸ்வாஸ்தா வாஸ்காய் மூன் ஹண்ட்ரட் சிக்ஸன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஆரோக்கியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி.